உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்.
யாரு கண்ணு பட்டுச்சோ எவரு கண்ணு பட்டுச்சோ என்னைய கட்டி ஆண்ட மவராசன் இப்படி என்ன காலை உதறி விட்டுட்டு போயிட்டாரே. பூவை வாங்கி கொடுத்து பொட்டை வாங்கி வச்ச என் புண்ணிய ராசா என்னைய யாருன்னு தெரியலன்னு சொல்லி விட்டாரே. பொண்ணு ரெண்டு ஆணு ஒண்ணு பெத்து பொட்டை புள்ள வளர்ந்து சமைஞ்சு உக்காந்து அதுக்கு நல்லது செய்யல என்னை விட்டு போயிட்டியா ராசா. இம்புட்டு காலமா ஆத்தா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி சொத்து சொகம் உறவு ஊரு யாரு வேணாம்னு நீ ஏன் கதின்னு நான் வாழ்ந்தனே. ஆனா என்னையே நீ யாருன்னு தெரியலன்னு கேட்டுட்டியே. இந்த வார்த்தையை நான் எப்படி தாங்குவேன் ராசா? என்ன தெரியலன்னு சொல்லிட்டியே. என்னைய கூட விட்டுடு. உன் பிள்ளைவ மூணு உன் ரத்தம் தானே, அதுல கூட நீ யாருன்னு கேட்டுப்புட்டியே. நான் என்னத்தை செய்வேன் கடவுளே, உனக்கு கருணை இல்லையா? அக்கா இக்கா என்னக்கா இந்த நேரத்துல உனக்கு ஆறுதல் சொல்ல எங்களால முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை எந்த பொம்பளைக்கே வரக்கூடாதுக்கா. இருந்தாலும் ஏக்கா சாயங்காலம் பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கோம்க்கா, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா. ஏண்டி பெத்தவனே இல்லாம போயிடுச்சு, இனி பிள்ளைக்கு சடங்கு வச்சு நான் என்ன தேடி செய்யறது? வர அளவ போற அளவெல்லாம் பிள்ளைய பெத்த மனசு எங்கன்னு கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்றது? சொல்லுங்க டி, என் கேள்விக்கு பதில சொல்லுங்க. அந்த மனுஷன் அம்புட்டு பேச்சு பேசையில எல்லாரும் நின்னு வேடிக்கை தானே பாத்தீங்க. ஐயோ நான் என்னத்தை செய்வேன்? உங்களை சொல்ல என்னடி குத்தம் இருக்கு? கட்டுன மனுஷனே என்னைய கண்டவளா பாக்குறானே, நான் என்ன பண்ண? எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்ல நேரம் பிறந்துருச்சு, இனி நல்ல வாழ்க்கை வாழ போறோம்னு சந்தோஷமா நினைச்சுக்கிட்டு இருந்தனே. அதுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த பரிசா இது. இப்படி நான் யார் அவருக்கு என்ன துரோகம் பண்ணிட்டேன்? இதெல்லாம் ஊர் அளவை பார்த்தாங்கன்னா அவ என்னத்துக்கு தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? என்ன ராசாத்தி, அடுத்தவளவு பேசுறத காதுல வாங்கிக்கிட்டு இருந்தா நாம நிலையா வாழ முடியுமா சொல்லு? நாக்குல நரம்புலன்னு இன்னைக்கு ஒண்ணு பேச சொல்லுவ, நாளைக்கு ஒண்ணு பேச சொல்லுவேன். அதெல்லாம் காதுல வாங்கிட்டு என்ன செய்ய?
அக்கா, உன் புருஷன் மேல கோவப்படுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. நீ செல்ல காசுக்கு நீ இப்படி புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கக்கா. அடுத்து என்ன நடக்கும்னு அதை பாக்குறத விட்டுப்புட்டு.
அதான் ஏக்கா, ஏக்கா உன் மாமியா என்ன சொன்னுச்சு? எங்கேயோ போய் அடிபட்டு அதுல தானே எல்லாத்தையும் மறந்துட்டாருன்னு சொன்னுச்சு. ஏக்கா ஆண்டவன் உசுர மட்டும் கொடுத்துருக்காருன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கக்கா. ஆளே சரியே சொன்னடி. இப்ப போற வர இடத்துல யாரா இருக்கு என்னென்ன ஆகுது? இந்த இப்படி வந்து உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, இதுல நல்லா இருக்கா சொல்லு? நானே வீட்டுல உட்காந்து யாராவது ஒப்பாரி வைப்பாங்களா? நாலு கிழமையுமா எழுந்துரு முதல்ல, நாங்களா இருக்கோம்ல, உன்னை அப்படியே சும்மா விட்டுடுவோம். என்னத்தை செஞ்சாவது உன் புருஷனுக்கு எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்துட மாட்டோமா என்ன? ஏண்டி அந்த மனுஷன் என் கூட இருந்தாலாவது பரவாயில்ல. ஏன் மாமா அது செஞ்சுக்க இது செஞ்சுக்க, அங்க போனீங்க இங்க போனீங்க, நாம இப்படியெல்லாம் வாழ்ந்தோம்னு எல்லாத்தையும் சொல்லி சொல்லியே அவருக்கு நான் எப்படியாவது வைத்தியத்தை பார்த்துருவேன். ஆனா அறவே என்னைய வேணாம்னு ஆத்தா வீட்டுல போய் உட்காந்து கிடக்குறாருடி. ஊருக்காரங்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சதுன்னா அடிபட்டுதான் அவருக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்களா, இல்ல வேணும்னே தான் அவர் என்னைய விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைப்பாங்களா சொல்லுடி. இல்லாததுக்கு அந்த மனுஷன் புதுசா பொண்டாட்டி வேற தேடிக்கிட்டு நிக்கிறாரு. நான் என்ன தேடி செய்வேன்? அவருக்கு இன்னைக்கு நானா திரும்புதா நாளைக்கு நானா திரும்புதான்னு தெரியல.
ஐயோ, நினைக்க நினைக்க மனசு பதிக்குதே. என் பிள்ளைகள்ட்ட இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன்? ஒரு நாள் இந்த பிள்ளை வாப்பா இல்லாத தூங்காதே. அக்கா, எத்தனையோ குடும்ப பொம்பளைங்க புருஷன் இல்லாம தான் குடும்பம் நடத்துறாங்க. அப்படியே புருஷ மாருவ இருந்தாலும் ஒரு சில வீட்ல எல்லாம் சரியா இருக்கிறதே கிடையாதுக்கா. இந்த உன் வீட்டுக்காரரு ரொம்ப நல்ல மனுஷன், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாதவரு. ஆண்டவன் எப்படிக்கா உங்களை கைவிட்டுடுவாரு? கடவுள் கண்டிப்பா இருக்காருக்கா. ஏக்கா, இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்னத்தை செய்ய சொல்லு? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை நாம தாக்கா சமாளிச்சு முன்னேறி வந்துகிட்டே இருக்கணும். நான் நடந்ததை நினைச்சுக்கிட்டே உட்காந்து கிடந்தா அடுத்து நடக்க போறது என்னன்னு நம்மளால யோசிக்க முடியாது.
சரி உமாலே, தா அது பாட்டுக்கு உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து ஊர் சனமெல்லாம் வேற வந்துடும். வசந்தி, உன் புருஷன் எங்க? அவரை வர சொல்லு. நானும் என் வீட்டு நட்டப்பனை வர சொல்றேன். ரெண்டு பேரையும் வச்சு நாமளா சேர்ந்து பிள்ளைகளுக்கு எதுவும் நல்லதா செஞ்சு விடும். அப்புறம் என்னத்து செய்ய?
அக்கா, எக்கா, என்னைய கொஞ்சம் பாரு. இந்த பாரு, கூட பிறந்த பரப்பு மாதிரி நாங்க இருக்கோம்க்கா. நமக்குள்ள ஆயிரம் மன கஷ்டம் இருக்கலாம். இந்த உனக்கு பிடிக்காத நான் செஞ்சிருப்பேன், எனக்கு பிடிக்காத நீ செஞ்சிருப்ப. அதெல்லாம் இப்ப பேசிக்கிட்டு கிடக்க நேரம் இல்லக்கா. ஒருத்தவங்களோட சந்தோஷத்துல பங்கெடுத்துறதை விட கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறது தான் உண்மையான அன்புக்கு அர்த்தம்க்கா. நீ இப்படி உட்கார்ந்து இருக்கிறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இருக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் நல்லதை நீ தான் சொல்லுவ. ஆனா நீ எப்படி உடஞ்சு போய் உட்காந்துட்டா எப்படி? ஆமா ஏக்கா, 4 பேருக்கு எடுத்துக்காட்டா நீ தான் இருக்கணும். என்ன ஆயிட்டு இப்ப சொல்லு? ஏக்கா, உன் வீட்டுக்காரர் நல்லா தானக்கா இருக்காரு. அவருக்கு நீ நினைவுல இல்ல அம்பிடுதே. கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டீங்களா என்ன? அவர் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு அவருக்கு தெரியாது. இந்த இப்ப அப்படி நினைச்சுக்கோங்க. எப்படிடி அவர் யாருன்னு தெரியாத மாதிரி இருக்க முடியும் சொல்லுடி. இந்த வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கலனாலும் பரவாயில்ல, என்னமோ கடந்துட்டு போட்டுன்னு விடலாம்.
மாலே, இப்ப அவங்க புருஷன் மறந்ததெல்லாம் இதுக்கு பெருசு கிடையாது. வர அளவோ போற அளவோ எங்க உன் புருஷன்னு கேட்பாங்கல்ல. ஃபங்க்ஷனை வச்சு பிள்ளைக்கு பக்கத்துல புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா பகுமானமா நின்னு சோ கட்டலாம்னு நினைச்சிருக்கோம் தக்க. புருஷங்காரர் பக்கத்துல இல்லைன்னா நாலு பேர் நாலு இதுவும் கேட்பாங்க. அதுக்கு எப்படி பதில் சொல்ற போறதுன்னு முழிச்சுக்கிட்டு கிடக்குது. அது என்ன? இந்த பாரு, அதை பத்திலாம் நீ எதுவும் கவலைப்படாத. நீ பாட்டுக்கு ஒரு ஓரமா இரு, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமா சத்தி, நாங்க இருக்கோம் பாரு, நீ கவலையே படாத. இந்தா உன் வீட்டுக்காரர் இருந்தா கூட இப்படி செய்ய மாட்டாரு. அதை விட நல்லபடியா 4 மடங்கு அதிகமா நாங்க பிள்ளைக்கு சடங்கு நல்லா செஞ்சிடறோம். அப்படி அந்த மனுஷன் அந்த வீட்டுல இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. நேரத்துக்கு ஊர் தெரு சனத்துக்கெல்லாம் தெரிஞ்சிரும்ல. எல்லாரும் இனி என் வீட்டு குடும்ப கதையை தான் பேசிக்கிட்டு இருப்பாளுவல்ல. நான் என் அப்பா வீட்டுல இருக்கேன், என் புருஷன் என்னைய வேணான்னு துரத்தி விட்டுட்டாரு, என்னென்ன சொல்லுவாளுவ? எம்டி என் நடத்த சரியில்லைன்னு கூட சொல்லுவாளுவல்ல.
குளவாயம் மூணு நாளும் ஊர்வாயம் போட முடியாது. ஓ, நீ விட்டா அப்படியே புலம்பிக்கிட்டு தான் இருப்ப. இந்தா எழுந்து வா, சமையல் கொடுக்கல போ. எதுவும் நாலு பேருக்கு சோத்த குழம்பு ஆக்கு, அப்பதான் உன் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஆமாக்கா, அவ சொல்றதும் சரிதான். குழம்பிக்கிட்டே இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. எழுந்து வா, ஏதாவது ஒரு வேலை செய்ய. இந்த உலகத்துல எந்த ஆளுக்கு பொம்பளைக்கு தான் கஷ்டம் இல்ல சொல்லு. இதை விட பல கஷ்டத்துல நிறைய பேர் இருக்காங்கக்கா. எல்லாம் நல்லதா நடக்கும்னு நம்பலாம். நாங்க மத்த மத்த வேலையெல்லாம் பாக்குறோம். என்ன இந்த பெரிய அளவுக்கு எதுவும் செய்யலனாலும் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அவ்வளோ கண்டிப்பா வருவாளுவ. சடங்குக்கு வரலனாலும் வீட்டுல என்ன சங்கதி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க வருவாளுவ.
ஆமா ஆமா, சரியா சொன்ன உமாலே. சிரிக்குவே, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கவே நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு வருவாளுவ.
வரவளுக்கு சோத்து ஆக்கி போட்டு வாய் அடிச்சுட்டே சரியா போயிடுச்சு. பெரியக்கா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நடந்தது நடந்தபடியாவே இருக்கட்டும். நாம எதையும் காமிச்சுக்க வேணாம், சரியா? எப்படியும் உன் வீட்டு ஆளுக்கு இங்க வரப்போறது இல்ல. யாரும் கேட்டாருன்னா இந்த உன் மாமியாருக்கு நெஞ்சு வலி வயிற்று வலின்னு ஏதாவது சொல்லி விட்டுறலாம். இந்த அதனாலதான் உன் வீட்டுக்காரர் அங்க இருக்காருன்னு எதுவும் சொல்லுங்கக்கா.
சரியா சொன்ன கீதாக்கா. இக்கா, ஆமா, யாரும் கண்டிப்பா கேட்காம இருக்க மாட்டாங்க. கேட்கற அளவுக்கு உன் மாமியாருக்கு மேலுக்க முடியல, கை கால் எடுத்துக்குச்சு, காக்கா வலிப்பு வந்துருச்சு, சாவ படுக்க கிடக்கு, அதனாலதான் உன் வீட்டுக்காரர் அங்க இருக்காருன்னு சொல்லு.
இவ்வளவு சொல்ற மாதிரி சொன்னா உன்னைய யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்கக்கா. அடுத்தது உண்மை என்னன்னு அவ்வளவுலாம் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டோம். நாமளா யாருக்கும் எதுவும் காமிச்சு கொடுக்க கூடாது. ஆமா, இந்த பாரு, சிரிச்சுக்கோ. இப்ப என்ன நடந்ததுன்றதையே மொத்தமா மறந்துடணும். நீ எப்பவும் போல இரு, சரியா? உன் புருஷன் உனக்கு மட்டும்தான். எதை பத்தியும் கவலைப்படாம சீக்கிரம் ஏந்து வேலையை பாருமா. ஊர் அளவா வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க சொல்லு.
ஆனா எம்புட்டு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? உன் வீட்டுல சடங்கு நடந்திருக்கு, 4 நாள் நல்ல சோறு சாப்பிடலாம், நல்ல உடம்பு தேத்தி உன்னைய மாதிரி ஒரு சுத்த பெருக்கலாம்னு நினைச்சேன். இங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா நீ என்னைய மாதிரி எலும்பு தொழுமா ஆயிடுவ போல.
அடே இவ வருத்தி எப்ப எதை பேசணும்னு தெரியாத விவரம் கிடைச்சிருக்கு. போட்டு இப்ப வேலையை பாரு. நான் போய் பிள்ளைய குளிப்பாட்டி பிள்ளைக்கு ஏதோ மருதாணிக்கு என்ன நீ போட்டு விட்டு இந்த 4 பேர் வரையில போகையில நகை நட்டை கொடுத்து பிள்ளைய கையில காலில் மாட்டி விட்டு உட்கார வைக்கிற முட்டி. பிறகு நானும் போய் என் மாமியாரை கூட்டி கொண்டாந்து இந்த எதுவும் சடங்கு வைக்கிறதுக்கு தாம்பளை தட்டு வேற ஏதாவது ரெடி பண்ணணும்னா ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அப்ப நான் போய் வர அலுவலகெல்லாம் சாப்பாடு வேலையை பாக்குறேன்.
சாப்பாட்டு வேலையா? இது முன்ன பின்னே அடுப்படி பக்கமே போகாத. நீ வர லெவலுக்கு சாப்பாட்டு வேலையை பார்த்து என்னடா ஆக்கி போட போற? கேட்டி நீ ஆக்கிறதெல்லாம் தின்ன. இன்னைக்கு சடங்கு வர எல்லாருக்கும் நாளைக்கு கருவாதி தான் பண்ணணும். ஏற்கனவே வீடு ரெண்டு பட்டு கிடக்கு, நீ ஊரை ரெண்டாக்கிடாத. வாயை பொத்திக்கிட்டு போய் எங்கேயாவது உட்காரு, ஏன்டா இழுத்துக்கிட்டு நிக்காத, சரியா?
இப்ப நான் என்னதான் செய்ய?
நல்ல புது பட்டு சேலையா எடுத்து கட்டி வாசல்ல நின்னு வர ஆளுகளை எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க போங்கன்னு சொல்லு. வர்றவங்களுக்கு தண்ணி கிடிய மோந்து கொடு.
என்னடி என்னமோ ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி வேலை பார்க்க சொல்றீங்க?
மத்த வேலையோட எல்லாம் ஈஸியான வேலை தான், போ போய் செய்யு. அப்ப நான் செத்த நாழி அக்கா கூடவே இருக்கேன். அதுக்கு கொஞ்சம் ஆறுதலை சொல்லி மனசை தேத்தி உட்கார வச்சுட்டு நானும் பரவ எதுவும் வேலை கிடந்தா செய்கிறேன். இந்த வீடெல்லாம் சிந்த பண்றேன். ஏட்டி உன் புருஷன்கிட்ட சொல்லி இந்த வாழைத்தாறு லட்டு ஜிலேபி அப்புறம் வேற எதுவும் பண்டம் அதெல்லாம் வாங்கணும்னா வாங்கிட்டு வாங்க. என்ன பிள்ளைக்கு புது துணி, மாமஞ்சீருன்னு பிள்ளைக்கு புது துணி கொடுக்கணும் இல்லையா?
அதுக்குதான் இந்த அக்காவோட தம்பி கலை இருக்காமல, அவன் பாத்துக்குவான், அவன்கிட்ட சொல்லிடுறேன் எல்லாத்தையும்.
கூட்ட பிரச்சனை நடக்குது. அந்த பையன் எங்க போனா? வந்ததுல இருந்து ஆளை பார்க்கவே முடியல. அவன் வந்ததுல இருந்து வீட்லயே தங்கல, எங்க போய் சுத்திக்கிட்டு கிடக்குறேன்னு சரியான பொம்பளை சொக்குக்காரனா இருக்கான். நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, நான் என்ன செய்வேனோ? என் வீட்டு அளவு நின்று செய்ய வேண்டிய இடத்துல இப்ப பாத்தியாளா ஏன் புருஷன் நிக்க வேண்டிய இடத்துல.
வசந்தி வசந்தி, இந்த இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, நான் டீல் பண்றேன், இப்ப நான் டீல் பண்றேன் பாரு. வாயில இருந்து தான் சத்தம் வருது, கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரலையே.
ஏட்டி, என் கவலை உனக்கு எங்கடி தெரிய போகுது? என் நிலைமையில இருந்தா உனக்கு தெரியும். என் மனசுக்குள்ள என் விட்டு வெந்து சாவரு. உன் புருஷன் இந்த மாதிரி இன்னொருத்தி பின்னாடி போய் நின்னா உனக்கு தெரியும்.
வாய் முடு, வாய் முடு. என்ன என்னங்கிற விட்டா ஓவர பண்ற? ஊர் உலகத்துல எவ விட்டையும் சண்டை சச்சரவு நடக்கவே இல்லையா? சொல்லு, உன் புருஷன் என்ன உன்னைய மறந்துட்டாரு அப்படிதானே? அவருக்கு எப்பவுமே ஞாபகத்துக்கு வராதுன்னு யாரும் சொன்னாங்களா என்ன? ரேடியோ உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிற சொல்லு. ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கண்டிப்பா நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும். கெட்டதாவே இருந்தாலும் அதை நாம தான் நல்லதா எடுத்துக்கணும், புரியுதா?
பாத்தியா புத்திமதி சொல்றத பாத்தியா? எப்படி நான் எப்படி
என்ன என்ன நான் எப்படி நீ எப்படி? எந்திக்க போறியா இல்லையா?
இப்ப எழுந்து சேலை இழுத்து சோறு விட்டு கொண்ட முடிய தூக்கி கட்டிக்கிட்டு சமய வழியை பாக்குற. எந்திரன்னு சொல்றல, நீ மட்டும் எந்திக்கல. இந்த பாரு, கத்தி எடுத்து அப்படி நாக்க தர தரன்னு அறுத்து போடுவேன். அப்புறம் வாயும் பேச முடியாது, ஒண்ணும் பேச முடியாது. பெப்ப பெப்ப நிக்க வேண்டியதா. அக்கா, இப்போ மூஞ்சி அப்படி இருக்க நல்லவே இல்லக்கா, பாக்க ஜகிக்கலக்கா. இந்த மாதிரி என்ன நேரமும் நீ மூஞ்சிய வச்சுக்கிட்டு இருந்திருப்ப. அதான் உன்னைய உன் புருஷன் வேணாம்னு சொல்லிக்கிட்டு ஓடி போயிட்டாரு. அந்த வீட்டுல ஒருத்தி இருந்தாலே, ஐயா வசந்தி, உன் அக்கா காரி பேர் என்ன?
ஆண்டியம்மா.
அந்த பாட்டியம்மா தான் பாட்டியம்மா. அவ வாயும் மூஞ்சியும் பாரு, பல்லு ரெண்டும் நல்லா இந்தா உனிடா பல்லாட்டம் முன்னுக்கு நிக்கிறதுக்கும் அவ முகர கட்டிக்கு எப்ப பாரு ஈன்னு பல்ல கட்டிக்கிட்டே நிக்கிறா. உன் புருஷனுக்கு அந்த பல்லுகளை எதுவும் முடிச்சு படிச்சா என்னன்னு தெரியல, அவ பின்னாடி போயிட்டாரு. வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன நேரமும் மண்டையை எப்படி பறக்கா வட்டி மாட்டி வச்சுக்கிட்டு கொண்டைய போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டா எந்த ஆம்பளைக்கு தான் பிடிக்கும்? வீட்டுக்கு ஒரு ஆம்பளை கிட்ட சிரிச்சு பேசணும், நல்லா மீனு மீனு மீனுன்னு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதானே பாக்குற ஆளுக்கு நல்ல ஒரு கிளு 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 கிளுப்பா இருக்கும்.
ஏட்டி, அதுக்காக 3 பிள்ளை பெத்த பிறகு என்னை மேக்கப் போட்டுக்கிட்டு தெரிய சொல்றியா? ஊர்ல பாக்குறவங்களும் என்ன சொல்லுவாளுவ?
அவனையே தெருவுல தெரியும்னு சொல்லலையே, உன் புருஷன்கிட்ட மேக்கப் போட்டு காமின்னு தான் சொல்றேன். மழை பாரு, இந்நாள் வரையும் இந்த சுடிதார கட்டி இருக்கால. இந்த கீதாவை பாரு, இந்த முக்காட்டை இழுத்து இழுத்து இழுத்தே என் மாமனை மயக்கிடுச்சு. இந்த வசந்தியை பாரு, இடுப்பு சேலைய ஒரு நாளாவது இழுத்து செலவிருக்காள. என்னைய வச்சுக்கியா? இந்த பிரி வேற என்னைக்காவது தூக்கி கட்டியிருக்கானா சொல்லு. நான் உன்னைய பாரு, இந்த அழுக்க சேலை எப்ப பாரு மூக்கழுவுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த நெத்தி நிறைய போட்ட உன்னை எடுத்து என்னத்த சொல்ல.
ஏட்டி, புள்ளவே வயசுக்கு வந்துருச்சு வாடி.
பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு, இனிமேதான் நீ அப்படியே நல்ல அப்படியே ஜம்முன்னு இருக்கணும், ஜம்முன்னு. ஏந்திரு ஏந்திரு, அதெல்லாம் சடங்குக்கு புள்ளைய ரெடி பண்ணணுமா இல்லையா? உன்னைய தான் ரெடி பண்ணணும். எந்திருக்கா, நீ இப்படி எல்லாம் சொன்னா எந்திருக்க மாட்டேன். ஏன் வசந்தி ஏக்கா, இந்த பக்கம் வாங்க, அப்படியே கையை காலை கட்டி தூக்குங்க பாக்கலாம்.
வாரமுட்டி, நீ சொல்ற மாதிரி கையை காலை கட்டி தூக்குனாதான் சரிப்பட்டு வரும் பால. இது வீடு கட்டி எங்கேயாவது எங்க தூக்கி போட்டு தக்காளி உடையிற மாதிரி உடைச்சு வச்சிடாதீங்க. இருக்கிறது பார்த்தாதுன்னு இது வேற எதுக்கு?
வசந்தி, ராசாத்தி அக்கா உம்படி நேரம் ஏன் திரும்ப இப்படியே உட்காந்து கிடக்கு? ஒரு இடத்துல உட்காந்துட்டா அதனால எந்திக்க முடியாதுடியே. செத்து வாங்க வந்து தூக்கி விடுங்க.
ஆமா இம்ல, சரியா சொன்னதே. இது நீ தானே இந்த அக்கா பத்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்க. அக்கா, நாங்க வாரம் தூக்கி விடுறதுக்கு.
எந்திரி எந்திரி. ரெடி 1 2 3 ஏல இல்ல ஐல தூக்கு தூக்கு தூக்க. இது திருவாரூர் தேர கூட அசைச்சிடலாம் போல இருக்கு, தேர் கணக்கா உட்காந்து கிடக்கு.
உடுமுட்டி கூச்சமா இருக்கு, உடு, நானே எந்திக்கிறேன். ஏந்தி ஏந்தி தூக்க விடு விடு விடு, வார வார உடுக்கட்டி உடுக்கட்டி. அப்பா, எப்படியோ ராசாத்தி மூஞ்சில சிரிப்பு வந்துருச்சு. இப்படித்தான் என்ன கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். நாங்களாம் இருக்கோம்ல கூட. கவலையை பார்த்து நாம பயப்படக்கூடாது, சரியா? சிரிச்சே கவலையை துரத்திடணும். உங்களை மாதிரி 4 பேர் கூட இருந்தா எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தாண்டி இருக்க முடியும்.
டைலாக்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நேரம் ஆயிடுச்சு பாரு. பிள்ளைக்கு சடங்கு செய்யணும். பிரியாணி சத்து எப்பதான் போடுவ நீ? ஒரு வாரமா இழுக்கிற.
சரிட்டி சரிட்டி, நீங்க உனக்காகவே மணக்க மணக்க வெள்ளாட்டு பிரியாணியை போடண்டி. ஆமா ஏக்கா, பிரியாணியை கொண்டு போய் என் வீட்டுல வச்சு சாப்பிடுற மனத்துல உன் மாமியாருக்கு நாத்தனாருக்கு வயித்த கலக்கணும். ஐயோ ஐயோ, எட்டி ராசாத்தி, இந்த இப்ப மட்டும் நம்ம செய்யற சடங்கை பார்த்துட்டு உன் மாமியார் நாத்தனார் வயலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு இந்த ஊரை விட்டு கிளம்பி ஓடணும் பாரு. ஏக்கா, இப்பயாச்சும் ஏஞ்சிக்கா.
பாருடி, ஒரு சாமணி தூக்கவே முடியல பத்தியா? எப்பா ஆவா மாமா, ஐயோ கடவுளே.
என்ன திருடி மாமா பாவம்னு சொல்றீங்க? இது உமாலே, இப்ப அவ என்ன சொல்றா நீ சிரிக்கிற? என்னத்துக்கு அவர் பாவம்? எங்களாலேயே உன்னைய அசைக்க முடியல. பாவம் அந்த மனுஷன் இத்தனை காலமா எப்படிதான் உங்ககிட்ட பாடுபட்டாரோ தெரியல. ஆமா ஆமா. என்னங்கட்டி என் புருஷனை அப்படியே நினைச்சிருக்க? இந்த என்ன மாதிரி 10 ஆளுகளை ஒத்தையா தூக்குறாளு. வாரிங்களா இப்ப வாரிங்களா?
வா போலாம். போனா நீங்களே யாருன்னு கேட்டு துரத்துவாரு.
என்னட்டி
போறவேனக்கா, ஆக வேண்டியதை பார்க்காத என் புருஷன் அதை தூக்குவாரு இதை தூக்குவாருன்னு.
என்ன பண்ணி உங்களுக்கு கேவலமா பேசுறேன்? ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல, இந்த பாப்பா எப்பவும் மாறது போல.
பாப்பாவா? யாரு? நானா பாப்பா? பீப்ப மாதிரி நீ இருந்துகிட்டு என்ன பண்றிய?
ஆமா ஆமா, அவளும் பாப்பான்னு சொன்னா உலகம் தாங்காது. பாப்பா மாதிரி இருந்துகிட்டு நல்லா இழுத்து தாப்பா போட்டுக்கதான் அவன் ஆளு. போதும் டி போதும் டி, அக்கா சிரிச்சிருச்சுல. வாங்க வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க, வேலையை பார்க்கலாம் கிளம்புங்க. அப்படியே உட்காந்த பொழுதானிக்கு உட்காந்து பேசுவாள்வேன். அக்கா அழகா தூக்குடி. ஏம்மா சுத்தமா சரியா சாப்பிடவே இல்லை நீ. வாமா வந்து சாப்பிடுமா. சாப்பிடாம பட்னி கிடந்து என்னம்மா செய்ய போற? ஏமா சொல்லுமா, நீ பட்னி கிடந்தா மட்டும் என்ன உன் மகன் திரும்பி எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்துருவாரா? வேணாம்டி வேணாம், நான் செத்தாலாவது ஏம்மா உனக்கு எல்லாம் ஞாபகம் வருதான்னு பாக்குறேன். நீ செத்துட்டா எல்லாம் சரியா போயிடுமா? இருக்கும்போது இந்த வீட்டுல நடக்கிறத கண்ணால பார்க்க முடியல. நீ செத்துட்டா என் நிலைமை என்னவும், மைனோட நிலைமை என்னவுமா? உன் அப்பங்காரன் எங்கதான் போனாரு? ஆளையே காணோம். அப்பா வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காருமா. ஆண்டி என்ன டி வீட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? அந்த மனுஷன் வேலைக்கு போய் என்ன டீ செய்யறாரு? பாவண்டி அவரு. ஏண்டி இதனால வரையும் உன் அண்ணன் அவரை எங்கேயும் அனுப்புனது இல்லடி. எட்டி பெரிய பொண்ணு ஆயிட்டா, நம்ம அங்க சும்மா போகக்கூடாதுன்னு வேலை செஞ்சு எதுவும் காசு கொண்டு வர போயிருக்காரு. நீ வந்து சாப்பிடுமா. நான் அண்ணன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி எப்படியாச்சும் எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வரேன். அண்ணன் கிட்ட பேசக்கூட போக முடியல. அந்த பாண்டியம்மா அப்படி விரட்டுறாம்மா. பாண்டி நல்ல அந்த ஆட்டு எலும்பா வாத்து வாங்கிக்க சரியா? மாமாவுக்கு உடம்பு கொஞ்சம் லேசா வலிக்குதுன்னு சொன்னாரு. அவருக்கு ஆட்டு எலும்பு சூப் வச்சு கொடுக்கலாம்.
ஏக்கா, மாமாவுக்கு ஒரே ஏகபோக விருந்து தான் போல இருக்கு. அசத்து அசத்து. வேற என்ன வேணும் சொல்லு சொல்லு.
அடுத்து வயல் நண்டு எங்கேயும் கிடைக்குமா? வயல் நண்டு இருந்தா கொஞ்சம் மாமாவுக்கு ரசம் வச்சு கொடுக்கலாம். நாட்டுக்கோழி இருந்தா வாங்கிக்கோ சரியா? நல்ல நாட்டுக்கோழி முட்டை இருந்தா வாங்கிக்கோ.
என்ன என்னடி என்ன வேணும்?
அம்மா இங்க பார். என்னம்மா ஒரு நாத்தனாரு இருக்க ஏன் முன்னாடியே என் தம்பி டக்ளஸ்னு பேர் சொல்லி கூப்பிடுற? என் புருஷனை நான் எப்படி வேணா கூப்பிடுவேன், அவனே என்னைய கண்டுக்கல. உனக்கு என்னடி, உனக்கு என்ன? டக்ளஸே எல்லாம் நீ கொடுத்திருக்க இடம் தானா? சரியில்லை டக்ளஸ், கொஞ்சம் கூட யார் யார எங்கெங்க வைக்கணும்னு தெரியல. கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்ல அவள. அடியே அறிவு கட்டையா ஆக்கறே. புரட்டாசி மாசத்துல என் வீட்ல விரதம் பிடிப்பாங்கடி. என்னம்மா கறிங்கிற மீனுங்கிற நெஞ்செலும்புங்கிற. என் அண்ணன் உன்கிட்ட கேட்டாரா? காலையில இருந்து என் ஆத்தா பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கு. உனக்கு என்ன? என் அண்ணன் பேரை சொல்லி நீ வாங்கி திங்கலான்னு பாக்குறியா?
என்ன தங்கம், உன் வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்துக்கிற மாதிரி பேசுற? என் அக்காவுக்கு நான் வாங்கி கொடுப்பேன்.
உன் அக்காவுக்கு பணம் எங்க இருந்து வருது? பணம் காலையில உன் அக்கா காரி தான் என் அண்ணன் கிட்ட இழிச்சுக்கிட்டு 5000 புடுங்கினாலே நான் தான் பார்த்தனே.
அதனால இப்ப என்னங்கிற? உன் அம்மா சோறு திங்காத கிடந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்? என்னத்த ஏன் என்ன ஆச்சு உங்களுக்கு திடீர்னு? மருமகளை பார்த்ததும் பார்த்தா பொங்குதோ? இங்க பாருங்க, உங்க மகனோட நிலைமை உங்களுக்கு நல்லா புரியும். சும்மா உங்க மருமகன் இந்த பக்கம் வர்றது போறது ஒப்பாரி வைக்கிறதுலாம் இருந்துச்சுன்னா நாளைக்கு உங்க மகனே உயிரோட இருக்க மாட்டாரு. ஏதோ என் அக்காங்கிறதால இதெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருக்கு.
என்னத்த பொறுக்கிறா உங்க அக்கா பொறுக்கிறா?
ஆமா, உன் அண்ணன் என்ன கல்யாணம் ஆகாத குமரனா? 3 பிள்ளை பெத்தவர் தானே, அவரை கட்டிக்க யார் ஒத்துக்குவா? உன் அண்ணனை தான் என் அக்காவை கட்டிக்கிறோம்னு சொன்னாரு.
என்ன உண்மைன்னு எனக்கு ஒன்னும் புரியல. ஏதோ அக்காவும் தம்பியும் சேர்ந்துகிட்டு என்னமோ நடத்துறீங்க நெக்லஸ். ஆனா ஒரு நாள் உண்மை வெளியில வரும் பொழுது உன் மண்டையை நான் பொளந்து உன்னைய நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாத்துக்க. நெக்லஸ் அவ கிடக்குற வீடு. ஏப்பா சாயங்காலம் அந்த பிள்ளைக்கு சடங்குப்பா, அத பத்தி யாராவது யோசிக்கிறீங்களா? பாவையா அவ ஆயிரம் இருந்தாலும் அவ கையால ஒரு வாயாவது நீ சாப்பிட்டுருக்கலையா, அதுக்காவது நன்றியோட இருக்க வேணாமா?
ஐயோ அத்தை, என்ன நீங்க இதுக்காகவா காலையில இருந்து சாப்பிடாம இருக்கீங்க? அப்ப உங்களுக்கு விஷயமே தெரியாதா? சாயந்தரம் நமக்கு ஃபங்க்ஷனுக்கு போறோமே. இப்ப நான் வெளியில போறது எதுக்காக? ஃபங்க்ஷனுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்க தாய்மாமன் சீர் செய்யதா?
என்ன பொய் புழுவுறியா? தா பாரு, உன் உருட்டல இங்க உருட்டாத சொல்லிவிட்டான், உருட்டு உருட்டுக்கிட்டு நிக்காத.
ஏய் தங்கம், குடும்ப பிரச்சனை வேறடி. இப்படி எல்லாம் அப்புறம் பண்ணாதானே ஊருக்காரங்க நம்மள மதிப்பாங்க. தங்கம் நீயும் சரி, எழுந்து சீக்கிரம் கிளம்பு. அத்தை, சாயந்தரம் நாம தான் போய் ஃபங்க்ஷனை செய்யறோம். மச்சான் பாவம், பிள்ளை யாருன்னு தெரியல, பொண்டாட்டி யாருன்னு தெரியல, மண்டையில அடிபட்டு மசாலா காய்ச்சல் மாதிரி மண்டை கசாயமா போய் கிடக்குறாரு. அப்ப முன்ன இருந்து நான் தானே செய்யணும். ஏன் உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ல.
டக்ளஸ், என் பத்திரமாத்து தங்கம் நெசமாயா சொல்ற?
பிறகு நான் என்ன பொய்யா சொல்றேன்? நல்ல புது பட்டுச்சலையா எடுத்து கட்டிக்கோ தங்கம், சரியா? கூட்டத்துல பட்டு பாக்ஸ் லைட்டாட்ட நீ தான் பல பல பலன்னு சொல்லிக்கணும். பாரு, இந்த மாதிரி ஒரு பங்கனை யாருமே நடத்தினது இல்லைன்னு ஊர் சனமே வாய பொழக்கணும்னு சொல்லிவிட்டேன். நம்ம மரியாதையா அங்க வேற மாதிரி இருக்கும் பாரு. போங்க, சீக்கிரம் கிளம்புங்க. 4 பேரை கூப்பிட்டு போவா, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிடுங்க.
மாப்பிள்ள, நான் கூட உங்களை என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க மாப்பிள்ள.
பரவாயில்ல போங்க தங்க, போ. அம்மா முதல்ல சாப்பிட்டு போ போ போ.
அம்மா அதான் சொல்லிட்டார்ல அந்த மனுஷனே. ஆமா, என் புருஷன் தான் குடிச்சாதான் அப்படி இப்படி, மத்த நேரத்துல எல்லாம் நல்ல ஆளுமை. அம்மா, என் புருஷனை நீங்க எப்பயும் தப்பா நினைச்சுக்காத. அவர் எது செஞ்சாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்ப அவங்க அக்காவை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காருல, அதுக்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்குமா? எப்படியும் நம்ம அண்ணன் மனசை மாத்திடலாமா? சீக்கிரம். இந்த சந்தோஷத்துல என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, தலைகால புரியல. வாமா போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரலாம். வா வா, தெரு சிரிக்கவெல்லாம் என்ன பேசினாலுமே வாமா.
எழுந்து போங்க. அப்புறம் தங்கம்.
என்ன மாமா சொல்லுங்க.
நீயும் சீக்கிரம் கிளம்பு, கடத்தெருவுக்கு போய் ஃபங்க்ஷனுக்கு போக தேவையான ஜாமான்லாம் வாங்கலாம் என்ன?
ம் சரிங்க மாமா.
அப்புறம் உன் மருமகளுக்கு பட்டு சேலை எடுக்கலாமா, இல்ல தாவணி பாவாடை அப்படி எதுவும் எடுக்கலாமா?
இந்த காலத்து பிள்ளைங்களாம் தாவணி பாவாடை யார் கட்டுறா? எல்லாம் சோழி காலி லெஹங்கா கோங்கான்னு தான் போட்டு மாட்டிக்கிட்டு திரியிறாங்க. அந்த மாதிரி எதுவும் எடுக்கலாமா?
சரி சரி, உனக்கும் புது சேலை ஒன்று எடுத்து தரேன்.
ஓகே, எனக்கு வெக்கமா வருது.
இல்ல டக்ளஸே.
ஏக்கா என்ன சாயங்காலம் நீ தான் வர, என்ன சரியா? மறக்காம கிளம்பிரு.
இதே சாயங்காலம் நான் வரணுமா? அவ வீட்டுக்கு நான் எதுக்குடா வரணும்? சீ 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 சீ, அந்த ஈத்து செருக்கி வீட்டுக்குலாம் நான் வர மாட்டேன். நீ வேணா போய் உறவு கொண்டாடிக்கிட்டு நில்லு. நீ சரியான ஆளுதான்டா. என்கிட்ட இருந்து காசு பிடிக்கிற வரைக்கும் அக்கா அக்கான்னு நின்ன, காசெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் காலை வாரி விடுற.
அக்கா என்னக்கா, உன்னை விட எனக்கு யார் முக்கியமானவங்க? எல்லாம் ஒரு நல்லதுக்குதான்க்கா. இந்த பாரு, இப்ப அந்த காரியத்துக்கு நம்ம போனாதான் இந்த வீட்டுல முழு ராஜ்யமே நம்ம பண்ண முடியும்.
ஏய் வேணாடா, சிரிக்கி முகத்துல என்னால முழிக்க முடியாது. சீ, அவ மூஞ்சும் அவ ஆளும்.
ஐயோ, உனக்கு என்னத்தை நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கா?
நீ எதுக்கோ திட்டம் போடுற. இப்படியே அக்காவை கூப்பிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வந்து குடும்பத்தை சேர்த்து வைக்கிறீல்ல.
நான் குடும்பத்தை சேர்க்கிறேனா? ஏக்கா, உன்னைய இந்த குடும்பத்துல சேர்க்கதான் நான் கஷ்டப்படுறேங்க. இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு உன்னைய கூப்பிட்டுட்டு போய் மச்சான் இடத்துல இருந்து எல்லா காரியமும் நீ தான் பார்க்க போற.
என்னடா சொல்ற? அதுக்கு இந்த அத்தை ஒத்துக்குவாளா?
அதுக்கெல்லாம் நான் ஒரு திட்டமே வச்சிருக்கேன். நீ கிளம்பி ரெடியா மட்டும் இரு சரியா? இந்த ராசாத்திய 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறதுக்கு இதுதான் நேரம். அந்த சபையில வச்சு ஊர் முன்னாடி ராச மச்சான நீ தான் கட்டிக்க போறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்றேன்.
என்னடா சொல்ற? அங்க வச்சா?
ஆமாக்கா, அப்பதானே ஊர் உறவுக்கெல்லாம் தெரியும்.
யாருடா இதுக்கெல்லாம் ஒத்துக்குவா?
மாமா வாயாலேயே சொன்னா, மாமாவே வந்து சொன்னா, அப்ப யார் ஒத்துக்காம போவா? கிளம்பி இருக்கா. அந்த தங்கமும் அந்த கிழவியும் ஏதோ நாமெல்லாம் நல்லது செய்யறதுக்கு போறோம்னு தான் அங்க நினைச்சுக்கிட்டு கிளம்புங்க. ஆனா நம்ம நாரதர் வேலை என்னண்டு அங்க போன பிறகுதான் நம்ம காமிக்கணும்.
ஏய் சூப்பர்டா சூப்பர்டா, நான் கூட உனக்கு என்னவோன்னு நினைச்சிட்டேன்டா. சடங்குக்கு போறோம், இந்த சக்கலத்துக்கு சமாதி கட்டுறோம்.